அண்ணா இன்றைக்கி எவ்வளோ அழகாக இருக்கா நான் இவ்வளோ அப்போ இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் அவள் ஃப்ரெண்டு கூடயே பேசிகிட்டு இருக்கா என்னையை ஒரு தடவை கூட திரும்பி பார்க்கலையே மீனா கூட எனக்கு லவ் மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய அழுத்தசாலி கொஷ்டின் கொஷ் கணிச்சாலே போதுமா ஆங்கிங் எங்கேயும் கிடைச்சான்னு சொல்லி

எக்ஸாம்களுக்கு ஈஸியாக இருக்குமா கவிதா சொன்னா அவன் அந்த புக்கை தேடி எங்கெங்கே பார்த்தாலாம் கிடைக்கலையா நீ சொல்லிட்டே மீனா அந்த புக் எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு வாங்கிட்டு வந்து நாளைக்கே உன் கையில கொடுத்துறேன் கவிதா என்னடி அப்படி பார்க்கற நீ அந்த புக் கிடைக்கும்னு சொன்னியல்லையா நான் ஆனந்த கிட்ட சொல்லிட்டேன் அவன் எனக்காக அந்த புக் எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு வாங்கிட்டு வந்துடுவான் பாரு என்ன கோபால் என்ன காலம் காத்தா வயல் பக்கம் வந்திருக்கீங்க இன்னைக்கு கால கரண்டு அதுதான் தண்ணி பாய்ச்சலான்னு வந்தேன் கொஞ்ச நேரத்துல வயல்ல களை எடுக்க பொம்பளை ஆளு வந்துருவாங்க வந்துட்டாங்க அவங்களுக்கு வேலை என்னன்னு சொல்லி வேலையை ஆரம்பிச்சு விட்டு நான் வீட்டுக்கு போய் என் சம்சாரத்தை வயலுக்கு அனுப்பிச்சு விட்டு நான் அப்படியே வேலைக்கு போனோம்னே அதிகாரிய நீ வயலுக்கு வந்து வயல் வேலையை பார்த்துட்டு மார்க்கெட்டுக்கு போய் பல கஷ்டப்பட்டு உழைக்கிற உன்னை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பொறுமையா இருக்கு ராஜு என்னன்னே பண்றது என் மகன் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கானுல்ல இந்த விவசாயத்தை மட்டும் நம்பிக்கிட்டு இருந்தா காலேஜுக்கு பீஸ் கூட கட்ட முடியாதுல்ல சரிண்ணே வேலைக்கு நேரமாச்சு நான் வரட்டுமாண்ணே துளையே ஆண்டவா நாங்களும் நல்லா இருக்கணும் எல்லோரும் சுகமா இருக்கணும் நீ தான்ப்பா அருள் புரியணும் கடவுளே என்னப்பா குளிச்சாச்சா சாப்பிட்டியா காலேஜ் கிளம்பிட்டியா எல்லாம் முடிச்சாச்சுப்பா அப்பா காலேஜ் கிளம்பிட்டேன் அப்பா

இந்த வண்டி வந்துச்சுன்னா நம்ம டியூட்டி ஆரம்பிக்க வேண்டியதுதான். யசோவா, லோடு ஏத்திட்டு வர வண்டி வர ஆரம்பிச்சிருச்சு யசோவா, நமக்கு தெரிஞ்ச வண்டி ஒன்னு வந்துக்கிட்டு இருக்கு பாரு. ஃபுல்லா லோடு ஏத்திட்டு வருது. அத மடக்குதல்ல. முதல்ல டிரைவர்ன்னே என்ன? ஒரு வரமா இந்த பக்கம் வண்டி கொஞ்சம் அதை சரி செய்ய ஒரு வாரம் ஆயிருச்சு. சரி போமா சீக்கிரமா மார்க்கெட்ல இந்த லோட இறங்கிட்டு அங்கிருந்து ஒரு லோடு புக் ஆயிருக்கு அதை ஏத்திக்கிட்டு மதுரை கொண்டு போனோம் ஓகே டிரைவர் என்ன நீங்க வண்டியை கிளப்புங்க ராஜா ஓடியோ ஓடிவா ஓடி வந்து ஏறிக்க கேசவா நான் பண்டலை தூக்கி போடுறேன் நீ பண்டலை பிடிச்சி இறக்கி வை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமா தூக்கிட்டு போயிடலாம் கேசவா சீக்கிரமா நடப்பா இன்னும் கொஞ்சம் பண்டல் தான் இருக்கு அதையும் இறக்கிட்டா அடுத்தாப்புல நம்ம லோட ஏத்த ஆரம்பிச்சிடலாம்

டிஸ்கவுண்ட்லாம் இல்லையா? சரிங்க மேடம் இந்தாங்க 500 ரூபா. ரொம்ப நீனா இது என்ன பெரிய விஷயம். நீ மட்டி எண்ணெய் கடல்ல தூக்கி திண்ணிலேte பிடிச்சிட்டு சொல்லு. உனக்காக திண்ணிலேte பிடிச்சிட்டு வந்துடுவேன் ஓ இன்னைக்கு கிளாஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு இன்னைக்கு ஒரே தலைவலி கொஞ்ச நேரம் அந்த மரத்து கீழே உட்கார்லாமா மீனா தலை ரொம்ப வலிக்குதா இப்ப கொஞ்சம் பரவாயில்லை லேசா தான் வலிக்குது காபி ஷாப்ல போய் ஒரு காபி சாப்பிடலாமா தலைவலி சரியாயிரும் போகலாம் ஆனா நான் பணம் கொண்டு வரலையே அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற ஐயா வச்சிருக்கேன் வா போலாம் என்ன காபி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நீ இவ்வளவு ஆர்டர் பண்ணிட்ட சும்மா சாப்பிடு உனக்கு இல்லாததா இப்படிப்பா உங்க வீட்ல மட்டும் இவ்ளோ பணو உங்களுக்கு சும்மா கேட்ட கொடுத்துருவாங்களா என்ன அப்பா அம்மா விவரம் தெரியாதவங்க ஒரு தடவை எக்ஸாம்க்குன்னு பணம் வாங்குவேன் மறு தடவை பணம் வாங்குவேன் நல்ல காம்படியா சும்மா நம்மள தெத்துட மட்டும் போதுமா நமக்கு வே வேண்டியது செய்ய வேண்டியது அவங்க கடமை இல்லையா மீனா வர வாரம் 12 தேதி என்னுடைய பிறந்தநாள் தானே உனக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் உன்னையே எப்பயும் நினைச்சுக்கிட்டு இருக்கிற எனக்கு உன் பிறந்தநாள் தெரியாதா பாரு உன் பிறந்தநாள் நாள் அன்னைக்கு உன்னை எப்படி அசத்த போறேன்னு ஆமாப்பா எக்ஸாம் நினைச்சாலே தலை சுத்துது சரி வா போகலாம் பேரர் எவ்வளவு பில்லு சார் பில் நானூத்தி ஐம்பது ரூபாய் ஆச்சுங்க சார் சார் இந்தாங்க சார் சேஞ்ச் ஐம்பது ரூபாய் பரவாயில்ல அதை டிப்ஸா வச்சுக்கங்க மகனே எப்படி படிச்சுட்டு இருக்க எப்ப படிச்ச நல்லா படிக்கிறேன்ப்பா அடுத்த மாசம் பரீட்சை இருக்கு வர்ற வாரத்துல இருந்து படிக்க லீவ் விடுறாங்கப்பா படிக்காத நம்ம குடும்பத்துல நீ ஒரு பட்டதாரி ஆகப் போற நல்லா படி அப்பா ஹால் டிக்கெட் வாங்கணும்ப்பா கொஞ்சம் பணம் வேணும் இப்படிதானே போன மாசம் சொல்லி வாங்கிட்டு போன சரி எவ்வளவு வேணும் எப்ப வேணும் அது லேபுக்கும் லைப்ரரிக்கும் அரிய கட்டுறதுக்காகப்பா இப்ப ஒரு மூவாயிரம் ரூபாய் வேணும்ப்பா நாளைக்கு கட்டணும்ப்பா மூவாயிரம் ரூபாய் வேணுமா

ராஜா வேலை லாரிகளும் போயிருச்சு வீட்டுக்கு கிளம்பலாமா கேசவா இன்னைக்கு நைட்டு திடீர்னு சொல்ற என் பெரியம்மா இன்னைக்கு ஊர்ல இருந்து வர்றாங்க பாதம் வயசானவங்க நான் இப்படியே நேர பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அவங்கள கூப்பிட்டு வீட்டுக்கு போகணும் நாளைக்கு நைட்டு வேலை பாப்போமா என் பையனுக்கு நாளை காலேஜுக்கு ஏதோ பணம் கட்டணும்மாப்பா அதனால தான்ப்பா நைட்ல லோடு இறக்கலன்னு பார்க்குறேன் சரி நீ போ நான் நைட்டு லோடு பாத்துக்கிறேன் இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரமாயும் ஒரு லாரி கூட வரல அதோ ஒரு லாரி வருது அதை மடக்கலாம் என்னப்பா லோடு லோடு என்னப்பாடுக்கு வர்றேன்னு போகலாம் ஆள் மட்டும் இருக்க கூட இல்லையா இல்லையா என்ன எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க கிளீனர் மட்டும் லேசா மூடைகளை நகட்டி கொடுத்தா லோடு முழுசையும் நானே இறக்கி கடையில் சேர்த்துருவேண்ணே சரி வாப்பா நான் கடை முன்னாடி லாரியை நிப்பாட்டிட்டு தூங்குறேன் நீ விடுகிறதுக்குள்ள லோட போராத்தையும் இறக்கிருப்பா அப்பனே முருகா தனியா லோடு வரக்க போறேன் எனக்கு நீ தான்ப்பா துணையா இருக்கணும் கிளீனர் தம்பி வாப்பா கொஞ்சம் மூடைய நகர்த்தி கொடுப்பா டிரைவர்ண்ணே நல்லா தூங்குனீங்களா ரோடு பூரா இறக்கி இறங்கியாச்சுண்ணே ஒரே அழுப்புப்பா நல்லா தூங்கிட்டேன் பரவாயில்லையே விடுகிறதுக்குள்ள ஒரு ஆளாக லோடு பூரா இறக்கிட்டியே எவ்வளோப்பா வேணா கூலி மூவாயிரம் ரூபா கொடுங்கண்ணே ரொம்ப நன்றி டிரைவருண்ணே என்னங்க எவ்வளோ கழிச்சு போய் வந்திருக்கீங்க உடம்பு எதுவும் சரியில்லையா ராத்திரி மூசு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி அதான் இப்படி வேற ஒண்ணும் இல்ல சரி பையன் எந்திரிச்சிட்டானா சரி நானும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அவன் காலேஜ் கிளம்பும் போது பாக்குறேன்னு சொல்லு என்ன கோபால பையன் இங்க உட்காந்துருக்கேன் இன்னைக்கு அவனுக்கு பள்ளிக்கூடம் இல்லையா ஆனந்து இந்தப்பா நீ கேட்ட மூவாயிரம் ரூபா அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா பர்த்டே மை டியர் மீனா என்னப்பா இன்னைக்கு ஒரே அசத்துலா இருக்கே பயங்கரமா அசத்துறியே என் அன்பு மீனாவுக்கு இந்த அடியேனின் சின்ன gift ஓ thank you thank you very much இந்த பையன் ராஜாவோட மகன் என்ன இங்க ஒரு புண்ணோட நெருக்கமா உட்கார்ந்திருக்கான் என்னன்னே தான் மீனா நாளைல இருந்து இனி உனியே எக்ஸாம் பார்க்க முடியும் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நம்ம ஃபியூச்சர் பிளான் என்ன மீனா முதல்ல ஸ்டடி ஹால் டேஸ்ல ஒழுங்கா படிச்சு எக்ஸாம் நல்லபடியா எழுதுவோம் அதுக்கு பிறகு நம்ம ஃபியூச்சர் பிளான பத்தி யோசிக்கலாம் பேசலாம் வாண்ணே கோபாலண்ணே என்னண்ணே இந்த பக்கம் ராஜு உன்னை தான் இப்ப பாக்க வந்தேன் என்னண்ணே என்ன விஷயம் நான் நேத்து டவுனுக்கு போயிருந்தேன் அப்ப பார்க்க போய் கொஞ்ச நேரம் உட்கார்லாம் போனேன் அங்கே உன் மாற பார்த்தேன் ஆனா ஒரு பொண்ணு கூட உட்கார்ந்து அநியோனியமா பேசிக்கிட்டு இருந்தேன் அதான் உங்ககிட்ட சொல்லி உன் பையனை கவனமா பாத்துக்கன்னு சொல்ல வந்தேன்ப்பா அண்ணே என் பையன் அப்படி போட்டவன் இல்ல அது ஏதாவது கூட படிக்கிற பொண்ணா இருக்கான் அடுத்து பரிச்ச வருது இன்னையில இருந்து படிக்கிற விடுமுறை விடுறாங்களாம் என் பையன் நல்லா படிக்கிற பையன் இல்லையா அதனால படிப்புல ஏதாவது சந்தேகம் கேட்டு வந்திருக்குண்ணே ரொம்பதான்ப்பா உன் பையன் மேல நம்பிக்கை வச்சிருக்க நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அவ்வளவுதான்ப்பா மீனா மீனா என்ன மூடல போயிட்டு இருக்கா நான் கூப்பிட்டே கேட்கலையோ? ஏக்கமா போயிட்டே இருக்காளே. மீனா என்ன நான் கூப்பிட்டேட்டே இருக்கேன். நான் கூப்பிட கேட்கலையா? நான் எக்ஸாம் எழுதுற mood இருக்கேன். என்னை டிஸ்டர்ப நல்லா எக்ஸாம் பாரு. நல்ல ஈஸியா இருந்துச்சு. மீனாவும் நல்ல எழுதி பாருல. எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. என்ன மீனா எனக்காக வெயிட் பண்ணாம போயிட்டு இருக்காளே. மீனா மீனா என்ன இவன் நான் கூப்பிட கூட போயிட்டே இருக்காளே ஏய் மீனா என்ன நீ நான் கூப்பிட கூட போயிட்டே இருக்க நான் கூப்பிட்டா உனக்கு கேட்கலையா சரி எக்ஸாமில் எப்படி எழுதின நான் முடிஞ்சிருச்சு இனி நாம நம்ம ஃப்யூச்சர் பிளான் பத்தி பேசலாமா மீனா நீ தானே எக்ஸாம்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம ஃபியூச்சர் பிளானை பற்றி என்னென்னு முடிவு செய்யலாம்னு சொன்னேன் ஆமாம் சொன்னேன் ஃபியூச்சர் பிளானை பற்றி பேசலான்னு சொன்னேன்னு தவிர நம்ம ரெண்டு பேரோட ஃபியூச்சர் பிளானை பற்றி பேசி முடிவெடுக்கணும்னு நான் சொல்லலையே என்னோட ஃபியூச்சர் பிளானை பற்றி நீ தான் யோசிக்கணும் என்னோட ஃபியூச்சர் பிளானை பற்றி நான் யோசிக்கணும் மீனா நீ ஏன் இப்படி நீ நான் பிரித்து பேசுகிற படிச்சு முடிச்சாச்சு இனி அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க தான் முடிவெடுக்கணும் இந்த ஸ்டடியில் உனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருச்சு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிடுச்சு நீனா என்ன சொல்ற நீ அப்ப நீ என்கூட பழகுனது நாம காவிருக்கது நான் இப்போ உன்னை ஏகா சொன்னேன் நான் உனக்கு கல்யாணம் பண்ண என்ன ஏமாத்த ப உன்கிட்ட இன்னி இருக்கு நீ ஏ அப்பா அம்மா வ ஏமாத்தி பணம் берுறவங்க நான் உன்னை கட்டிக்கிட்டா நானும் உன் அப்பா அம்மா மாதிரி கூறுகள் செஞ்சா கடிக்கணும் என்னை கட்டிக்கிட்டு போற மாப்பிள சென்னையில ஐபிஎம் கம்பெனில கைநீரை சம்பாதிக்கிறார் தனி வீடு வச்சிருக்காரு என்னை ரொம்ப விரும்புறாரு இனிமே என்கிட்ட பேசாத நான் கிளம்புறேன் மீனா கொஞ்சம் நில்லு என்ன திடீர்னு இப்படி சொல்ற மீனா நீ என்னை ஏமாத்திடாதே நீ வாக்கி வாக்கு நல்லா இருக்குன்னு முடிவெடுக்கிறார்களே என்ன தப்பு இருக்கு முதல்ல என் தோழ் நல் இருக்கு உன் கையை மீனா அசிங்கப்படாதே

정말 우라 그